S I R மூலம் பிற மாநிலத்தவரும் தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை பெற விண்ணப்பம். அர்ச்சனா பட்நாயக் விளக்கம். வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவோருக்கு உரிய காரணம் தெரிவிக்கப்படும் என தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் விளக்கமளித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அர்ச்சனா பட்நாயக், S I R விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலமாக இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெறாத நபர்கள் விண்ணப்பிக்க போதுமான அவகாசம் தரப்பட்டுள்ளது. விசாரணை இல்லாமல் எந்த வாக்காளர் பெயரையும் பட்டியலிலிருந்து நீக்க முடியாது. நீக்கப்பட்டால் உரிய காரணம் தெரிவிக்கப்படும். டிசம்பர் நாலாம் தேதிக்குள் S I R படிவங்கள் திரும்ப அளிக்க வேண்டும். காலக்கெடு நீட்டிக்கப்படாது. தமிழ்நாட்டில் இதுவரை வழங்கப்பட்ட S I R படிவங்களில் ஐம்பது சதவீதம் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. அவற்றை கணினிமயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை ஆறு புள்ளி ஒன்று ஆறு கோடி பேருக்கு S I R படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. வரும் டிசம்பர் நாலாம் தேதி வரை படிவங்கள் வழங்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெறும். சரியான தகவல்களை கொண்ட எந்த ஒரு படிவமும் நிராகரிக்கப்படாது. தமிழகம் முழுவதும் அறுபத்தெட்டாயிரம் பி எல் ஓக்களுடன் S I R பணி நடைபெறுகிறது என தெரிவித்துள்ளார். படிவங்களை பெற்ற வாக்காளர்கள் முடிந்தவரை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் வசிக்கும் பிற மாநிலத்தவரை சேர்ந்த எட்நூத்தி அறுபத்தொன்பது பேர் வாக்காளர்களாக இணையம் வாயிலாக விண்ணப்பித்துள்ளனர். வெளிமாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் படிவம் எட்டை கொடுத்து வாக்காளர்களாக இணையலாம். S I R online server சரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டும் படிவங்கள் வழங்குவதாக குற்றச்சாட்டு வைப்பது தவறானது என தெரிவித்துள்ளார்.